Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தாய்லாந்தில் சில நாட்கள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் குமணன் தம்பிஐயா. ஆசியா கண்டத்திலுள்ள தாய்லாந்து ராஜ்யம் முன்னர் சயாம் என அழைக்கப்பட்ட நாடாகும். இது தென்கிழக்காசியாவிலுள்ள ஒரு வளர்முக நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி மூன்று வரை தாய்லாந்தின் அதிகாரப்பூர்வ பெயர் சயாம். பின்னர் தாய்லாந்து என அழைக்கப்பட்டது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது மே பதினொன்று வரை சயாம் என அழைக்கப்பட்டது. அதன் பின்னர் மீண்டும் தாய்லாந்து என அழைக்கப்பட்டது. தாய் என்ற சொல் தாய்மொழியில் விடுதலை என்று பொருள்படும். இன்றைக்கு நாற்பதினாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தாய்லாந்தில் மனித நாகரீகம் பரவியிருந்ததற்கான சான்றுகள் உள்ளன. இதன் எல்லைகளாக வடக்கில் மியான்மர், லாவோஸ், கிழக்கில் கம்போடியா, தெற்கில் மலேசியா, மேற்கில் அந்தமான் கடலும் அமைந்துள்ளன. இதன் தலைநகரம் பாங்காக். தாய்லாந்து மிகவும் அழகான நாடு. அத்துடன் அழகான பெண்களாலான நாடாகும். உலகின் மிகவும் பிரபலமான நாடுகளில் பாங்காக், பட்டாயா என்பன புகழ்பெற்ற இடங்களாகும். மொத்த பரப்பளவின் அடிப்படையில் தாய்லாந்து ஐம்பத்தோராவது பெரிய நாடாக உள்ளது. இதன் பரப்பளவு அஞ்சூற்றி பதிமூன்றாயிரம் சதுர கிலோமீட்டர் ஆகும். உலக மக்கள் தொகை அடிப்படையில் இருபதாவது இடத்தில் உள்ளது. தாய்லாந்து அரசியல், வணிக, தொழில்துறை மற்றும் கலாச்சார மையமாகவும் விளங்குகிறது. வாழ்க்கை தரம் மிகுந்த நாடு. போதைகள் தொடர்பான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுகிறது. இங்குள்ள மக்கள் விலங்குகள் மீது அதிக அன்பு உள்ளவர்கள். இந்திய சீன கலாச்சார பாதிப்புகளை அதிகம் கொண்டவர்கள். தாய் கலாச்சாரத்தின் பண்புகள் பெரும்பாலும் புத்த மதத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. மத சார்பற்ற நாடு. ஒலிபரப்பு நிலையங்கள் அதிகம் உள்ளன. அரிசி தாய் உணவுகளின் அடிப்படை கடல் உணவை அதிகம் விரும்பி உண்பார்கள். மார்ச் முதல் மே வரை கோடை காலம், ஜூன் தொடக்கம் நவம்பர் வரை குளிர்காலம். இந்த நேரத்தில் பருவமழை பெய்யும். தாய் காடு அறுபது வீதம் பிரதேசத்தை ஆக்கிரமித்துள்ளது. தேக்கு, மகோகனி, மூங்கில் மரங்கள் அதிகமாக உள்ளன. தாய் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் மத்தியிலும் பட்டாயா சர்வதேச இசை விழா மார்ச் மாதத்திலும் கொண்டாடப்படும். தாய்லாந்தின் தற்போதைய அரசியல் அரசியல் சட்ட முடியாட்சியின் அடிப்படையில் இடம்பெற்று வருகிறது. அரசு தலைவராக பிரதமரும் நாட்டுத் தலைவராக மரபு வழி அரசரும் உள்ளனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் அரசியல் சட்டவரைவு பிரஜாதீபக் மன்னரால் கையெழுத்திடப்பட்டது. இது தாய்லாந்தின் முதலாவது அரசியல் அமைப்பாகும். சட்டமன்றம் தேசிய பேரவையாகும். மக்கள் தொகையில் எழுபத்தைந்து வீதம் தாய் இனத்தவரும், பதினான்கு வீதம் சீனரும், மூன்று வீதம் மலாய் இனத்தவரும் உள்ளனர். நாட்டின் அதிகார மொழி தாய். மொத்த மக்கள் தொகையில் ஏறத்தாழ தொண்ணூற்றைந்து வீத மக்கள் பௌத்த மதத்தை பின்பற்றுகிறார்கள். இங்கு இயற்கை வளங்களில் தகரம், ஈயம், நிலக்கரி, இயற்கை எரிவாயு, காடுகள், ரப்பர், மீன், விவசாய நிலங்கள் என்று அடங்கும். நாட்டின் இயற்கை செல்வமாக அற்புதமான கடற்கரைகள், பவளப்பாறைகள், சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேசிய பூங்காக்கள் உள்ளன. அத்துடன் சர்வதேச அளவிலான தனித்துவம் மற்றும் அதிநவீனமடைந்த மசாஜ் நிலையங்கள் அதிகம் உண்டு. தாய்லாந்து மூன்றாம் பாலினத்தார் மீது அதிக அக்கறை கொண்ட நாடு. இங்கு பலவிதமான சமாச்சாரங்கள் எல்லாம் நடக்கின்றன. வாடகை காதலிகள் என்ற ஒரு முறையும் இந்நாட்டில் உள்ளது. அதாவது வாடகை கொடுத்து பெண்களை குறிப்பிட்ட நேரத்திற்கு காதலியாக கூட்டிச் செல்லலாம். தாய்லாந்து யானைகளை போற்றும் நாடு. தாய்லாந்தின் பிரதான கடற்கரை பகுதிகளில் புகைப்பிடிப்பதற்கு தடை. தடையை மீறினால் ஒரு வருட சிறை அல்லது தண்டம் வசூலிக்கப்படும். புகைப்பதற்கென்று தனியான இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தாய்லாந்தின் நாணய அலகு தாய்பாட். தேசிய மலர் கோல்டன் ஷவர். தேசிய விலங்கு தாய்லாந்து யானை. தேசிய பறவை சியாமி லோபுரா. மக்கள் தாய்லாந்து நாட்டின் தேசிய கீதத்தின் மீது தீராத பற்று உள்ளவர்கள். காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தொலைக்காட்சியில் தேசிய கீதம் ஒலிபரப்பப்படும். அரச நிகழ்ச்சிகள், திரையரங்குகள் ஆகியவற்றில் கீதம் ஒலிக்கப்படும். இது சட்டமாக இல்லை. ஆனால் மக்கள் தம் உணர்வோடு நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். இந்நாட்டின் புதிய தேசிய கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கொடியிலுள்ள சிவப்பு நிறம் தாய் மக்கள் தங்களை ஒட்டுமொத்த தேசத்துடன் தொடர்புபடுத்துகிறார்கள். கொடியின் வெள்ளை நிறம் தேசிய மதமான பௌத்தத்தின் நிறம். கொடியின் நீல நிறம் அரச குடும்பத்தை முடியாட்சியை குறிக்கிறது. தாய்லாந்து கொடி டோங் ட்ராய் ரோங் என்ற பெயரை கொண்டுள்ளது. இது மூன்று வண்ண கொடி என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தேசிய சின்னத்தின் பொருள் தேசமும் மதமும் அரசை சுற்றி ஒன்றுபட்டுள்ளன. உத்தியோகபூர்வ சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் உள்ளது. சின்னமானது ஒரு இந்து தேவதூதர் கருட பறவையை சித்தரிக்கிறது.
விலங்குகளுக்கு விழா எடுக்கும் நாடு. அதுவும் குறிப்பாக குரங்குகளுக்கென பவ்வு விழா நடைபெறுவதுண்டு. இவ்விழாவில் நூற்றுக்கணக்கான குரங்குகள் ஒன்று கூடும். திருமணமான பெண்களுக்கு அன்றைய தினம் சியானிஸ் பூனை அன்பளிப்பாக கொடுப்பார்கள். அதிக சுற்றுலா பயணிகளை கவர்ந்த நாடு. இளம் பட்டங்கள் அதிகம் வருகை தரும் கவர்ச்சியான இடம். பாங்பா அரண்மனை உள்ளது. இது சீன பாங்கில் அமைந்துள்ளது. இது அரசர்களுக்கு ஏற்ற ஓர் அரண்மனை. தாய்லாந்து நாட்டின் வடக்கிலுள்ள சியாங்ராய் மாகாணத்தின் மொய்சாய் மாவட்டத்தில் மொய்சாய் நகரத்தில் மியான்மர் தாய்லாந்து பாலம் அமைந்துள்ளது. தாய்லாந்து நாட்டின் கிராஃபி மாகாணத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ரயிலே கடற்கரை உள்ளது. மலைப்பாறைகள் உள்ள இடம். படகில் சென்று பார்க்கலாம். இங்கு சென்றால் சொர்க்கத்தை கண்டுவிட்டது போன்ற உணர்வு ஏற்படும். ஹோக்பிபி இது மிகவும் பிரபலமான புகழ்பெற்ற மிகவும் அழகான இடம். தோய் நாங்னோன் மலைத்தொடர் இது. உறங்கும் பெண்ணின் தோற்றத்தில் தென்படும் இதன் உயரம் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தொன்பது மீட்டர். உலகில் தூங்கும் பெண் எனும் பெயரில் உள்ள மலைத்தொடர். நீளம் முப்பது கிலோமீட்டர். இது சியாங்ராய் மாகாணத்தில் உள்ளது. இம்மலைத்தொடரில் தாம்லுவாங்குன் நாம் நாங்னோன் எனும் காட்டு பூங்கா அமைந்துள்ளது. இங்கு தமிழுவாங் நாங்னோன் குகையும் உள்ளது. பிரம்மாண்டமான அரண்மனைகள் உள்ளன. எரவன் நீர்வீழ்ச்சி இது அனைவரையும் அழகால் ஈர்க்கிறது. ஏழு அடுக்குகளை கொண்ட எரவான் தேசிய பூங்கா மிகவும் அழகானது. தருடாவோ தேசிய பூங்கா அற்புதமான கடல் பூங்கா சூரத்தானி மாகாணத்தில் அமைந்துள்ளது. ரிச்சார்ட் தீவு நன்கு வளர்ந்த சுற்றுலா உட்கட்டமைப்பு, அற்புதமான கடற்கரை, அழகான இயற்கை காட்சிகள், காதலர்களுக்கு பொருத்தமான தேர்வு. கோகூட் தீவு இங்கு கன்னி மலைக்காடுகள், அழகான நீர்வீழ்ச்சிகள், கடற்கரைகள் உள்ளன. தாய் தீவு இங்கு ஆங்கில சினிமா படப்பிடிப்பு நடந்த இடமாகையால் இதை ஜேம்ஸ் பாண்ட் தீவு எனவும் அழைப்பர். தாய்லாந்தில் சின்பியூசின் அரசரின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பர்மிய இராணுவத்தினரால் அழிக்கப்பட்ட பகுதிகளை காண முடியும். பாரம்பரியம் மற்றும் நவீனத்தின் கலவையாக பாங்காக் தோற்றமளிக்கின்றது. உல்லாசம், சவால்கள் மற்றும் அழகு ஆகியவை ஒரே நகரத்தில் அமைந்திருக்கும் புதிரான நகரங்களில் இதுவும் ஒன்று. இங்கு புத்தரின் கோயில்களும் உள்ளன. வேடிக்கையும் வித்தியாசமான சிந்தனையும் கொண்ட பல்வேறு கலைப்படைப்புகள் உள்ள இரண்டு மாடி கட்டடம் கொண்ட ஆர்ட் இன் பரடைஸ், இதை ட்ரிக் ஐ அருங்காட்சியகம் என்றும் த்ரீ டி அருங்காட்சியகம் என்றும் அழைப்பர்.
அடுத்து சட்டுசக் சந்தை. ஷாப்பிங் பிடிக்கும் என்பவர்களுக்கு இது சொர்க்கபுரி. இது மிகவும் சுறுசுறுப்பான இடம். பாதைகளும் அதிகம். சிலர் பாதையை தவற விட்டு விடுவார்கள். அடுத்து சியாம் பார்க் சிட்டி. சிறிய பிள்ளைகளுக்கு பொருத்தமான இடம். பாங்காக் அருகே உள்ள ரட்சாபுரியில் மிதக்கும் சந்தை உள்ளது. அழகை ரசிக்கலாம். கண்கவரும் பிரம்மாண்ட மாளிகை உள்ளது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் கட்டப்பட்ட இந்த அரண்மனை தாய்லாந்தின் முக்கிய அடையாளமாகும். பாங்காக்கில் ஒன்பது மில்லியன் மக்கள் வாழ்கிறார்கள். இது தேவதைகளின் நகரம் எனப்படும். பாங்காக் கிழக்கின் வெனிசு என்றும் பெயர் வழங்கப்படுவதுண்டு. நானா பிளாசா பாங்காக்கில் இருக்கும் ஒரு பெரிய சிவப்பு விளக்கு பகுதியாகும். இங்கு இரவு நேர கேளிக்கைகள் அதிகம். பாங்காக்கில் ஜனநாயக நினைவு சின்னம் அமைக்கப்பட்டுள்ளது. பாலியல் தொழில் அதிகமுள்ள இடம். குடிவைகள் விற்பனை செய்யப்படும் கடைகளில் பணி செய்ய பணிப்பெண்களே உள்ளனர். துணிக்கடைகள், ரத்தினக்கல் கடைகள் அதிகம் உள்ளன. கிளாங் தோய் இது ஒரு சேரி பகுதியாகும். இங்குள்ளவர்கள் கூடுதலாக போதைக்கு அடிமையானவர்கள். நான்கு வருடத்துக்கு ஒரு முறை கோயிலின் பதினைந்து வாசல் வழியாக சூரிய ஒளி புகக்கூடிய மாபெரும் சிவன் கோயில் உள்ளது. சியாங்மாய் மலிவு விலையில் அசத்தலான உணவுகளை பொருட்களை வாங்கக்கூடிய சந்தை இது. மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும் சந்தையாகும். பட்டாயா இது ஒரு உல்லாச நகரம். பாங்காக் நகரின் தென்கிழக்கில் சுமார் நூற்றி அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பணிவான மக்கள். ஆசியாவிலேயே மிகப்பெரிய கடற்கரை உள்ளது. இங்கு சூரியன் மறையும் காட்சி மிக அழகாக இருக்கும். குளியல் விரும்பிகள் மற்றும் பொழுதுபோக்குகளுக்கான இடம். இரவு நேர உல்லாச மையங்கள் உள்ளன. படகோட்டம், நீர் விளையாட்டுகள் உள்ளன. பட்டாயாவுக்கு நடுவில் உள்ள பகுதிகள் இங்கு நடன நிகழ்வுகள் அதிகமாக நடைபெறும். மது அருந்தும் வசதிகள் அதிகம். பொழுதுபோக்கு அம்சங்களும் அதிகம். மஜிக் காட்சிகள் நடைபெறும். இங்கு வாக்கிங் ஸ்ட்ரீட் என்ற பகுதி உள்ளது. இங்கு பலவித சமாச்சாரங்கள் நடைபெறும் இடம். இதை உலகின் தலைநகரம் என கூறுவார்கள். இங்கு அதிகமான மக்கள் வருவார்கள். உஷாராக போக வேண்டிய இடம். பட்டாயாவுக்கு தெற்கில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நாங்நூச் டிராபிக்கல் தாவரவியல் பூங்கா ஐநூறு ஏக்கரில் மிக அழகாக காட்சி தருகின்றது. பட்டாயாவில் முதலை பண்ணை, உலகத்தரம் வாய்ந்த மீன் காட்சியகம், அரும்பொருட்காட்சியகம் என்பவற்றை காணலாம். தெற்கு பட்டாயா மற்றும் ஜோம்டியன் கடற்கரை ஆகியவற்றுக்கிடையே ஒரு சிறிய மலை உள்ளது.
இதன் மேலிருந்து பட்டாயா நகரின் மொத்த அழகையும் பார்க்கலாம். இதைவிட மினிசியாம் கிராமம் இது ஒரு கிராமத்தின் சிறு மாதிரியாகும். இங்கு எமரால்டு புத்தாவின் கோவில், ஆற்றின் மீதுள்ள பாலம், நினைவு சின்னங்கள் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களின் மாதிரிகள் என்பவை உள்ளன. எவ்வாறாயினும் மிகவும் மகிழ்வான நாடு தாய்லாந்தாகும்.